ரோமர் 5:8 நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். தேவனுடைய அன்பை குறித்து பார்த்து வருகிறோம். அதில் நாம் பாவிகளாய் இருக்கையிலே, நல்லா புரிஞ்சுக்கணும், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்திருக்கிறார். நல்லா கவனிங்க, சிலுவையில் இயேசு மரித்தது ஏதோ எல்லோரும் போல எல்லாரும் சாதாரணமாக எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் அப்படி இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். இயேசு ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்? ஏன் மனுஷனிடத்துல இவ்வளவு அன்பு கூர்ந்திருக்கிறார்? என்னைக்காவது கேட்டிருப்போமா? ரோமர் 5:8 சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிங்க, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்திருக்கிறார். நான் பரிசுத்தவான், நான் ரொம்ப யோக்கியவான், நான் ரொம்ப உத்தமன் அப்படிங்கிறதுனால தேவன் நமக்காக அவர் உயிரை கொடுக்கலங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். தேவன் எதற்காக அவர் உயிரை நமக்கு கொடுத்திருக்கிறார்? எதற்காக? நான் பாவி என்பதை அவர் அறிந்ததனால், எனக்கு தேவன் வேண்டும் என்பதை அவர் அறிந்ததினால், நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பதனால், நான் அவரை இன்னும் அதிகமாய் அன்பு கூற வேண்டும் அதனால், நான் அவரை அளவில்லாமல் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதனால் அவர் என்ன பண்றாருன்னா, அவரை அறியாத நான் இன்னும் அதிகமாய் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஜீவனையே அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, எனக்காகவும் உங்களுக்காகவும் தன் உயிரை கொடுக்கிறார். நான் தேவனுக்கு எதிராளியா இருக்கும்போது, பகைஞனா இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு? என்னை என்ன பண்றாரு? அவர் என்னை அளவில்லாமல் நேசித்தது நிமித்தமாக அவர் உயிரையே எனக்காக கொடுக்கிறார். அதனால தான் பாருங்க, நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக என்ன பண்றாரு? தன் ஜீவனையே கொடுக்கிறார். அவர் அப்படி கொடுத்தது நிமித்தமா அவருடைய அன்பு எவ்வளவு பெருசு என்பதை நமக்கு என்ன பண்றாரு? விளங்க பண்ணுகிறார். முதல்ல நாம் அறிந்து கொள்ள வேண்டும் பாருங்க. தேவன் என்னை தெரிந்து கொண்டதுக்கான அந்த நோக்கத்தை தெரிஞ்சுக்கணும். தேவன் நம் மீது எவ்வளவு அன்பு காட்டுகிறார் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அவர் எவ்வளவா என்னை நேசித்ததுனால நான் அவரை அறியாமல் இருந்தாலும் சரி, நான் அவருக்கு விரோதமாக எழும்பினாலும் சரி, அவரை விட்டு நான் எவ்வளோ தூரம் போனாலும் சரி, தேவன் அவர் என்ன பண்ணல, என்ன விடலை. அவர் எனக்காக மரித்து அவருடைய அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். நாமளும் பாருங்க, அவ்வளவு மேன்மையுள்ளவரை, அவ்வளவா என்னிடத்தில் அன்பு கூறுகிறவரிடத்துல நான் என்ன பண்ண, திருப்பி அன்பு கூற கடனாளிகளாக இருக்கிறோம்.
God bless you.